Mayiladuthurai அருகே பாலவேலி வேலமாரியம்மன் கோவில் கரக உற்சவத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் தீபாராதனை எடுக்க விடாமல் தடுத்து சேலையை பிடித்து இழுத்து தாக்கியதாக மூதாட்டி குற்றம் சாட்டியுள்ளார். இதில் காயமடைந்த நிலையில் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே ஆறுபாதி ஊராட்சி பாலவேலி கிராமத்தில் வழக்கறிஞர் மகள் ராஜலட்சுமியுடன் வசித்து வருபவர் கமலவாணி. இவர் நேற்று இரவு மேல மாரியம்மன் கரக உற்சவத்தின் போது தன் குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருப்பதாக கூறி சிலர் தீபாராதனை எடுக்க விடாமல் தடுத்து தாக்கியதாக குற்றம் சாட்டியுள்ளார். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் கமலாவாணி கூறுகையில், தங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள கன்னிகா பரமேஸ்வரி கோவில் திருப்பணி நடைபெற்று வரும் நிலையில் கமலவாணியின் சுவற்றை ஒட்டி கோவில் நிர்வாகத்தினர் பதினைந்து அடி ஆழம் இருபது அடி அகலத்திற்கு மண் எடுத்ததால் வீட்டுச் சுவர் இடிந்து விழுந்துவிடும் என்று கூறி செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது சமரசம் செய்து வைத்தனர். இந்நிலையில் பாலவேலி பகுதியில் உள்ள மேலமாரியம்மன் கோவில் தீமிதி உற்சவத்தை முன்னிட்டு நேற்று இரவு கரக உற்சவம் நடைபெற்றது. கரகம் எடுத்து வந்தவர்கள் தனது வீட்டின் முன்பு கரகத்தை நிறுத்தாமல் சென்றதால் நாற்பது ஆண்டுகளாக தீபாராதனை எடுத்து வரும் கமலவாணி குடும்பத்தினர் ஏன் நிறுத்தவில்லை என்று கேள்வி எழுப்பி தீபாராதனை எடுக்க சென்றுள்ளனர். அப்போது சிலர் கமலவாணி தீபாராதனை எடுக்காதவாறு கரகத்தின் முன்பு நின்று தடுத்து உங்கள் குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் தீபாராதனை எடுக்கக்கூடாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்கியதாக கூறப்படுகிறது. தன்னை சேலையை பிடித்து இழுத்து கையை முறுக்கி தாக்கியதாகவும் இதனால் எக்ஸ்ரே எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து செம்பனார்கோவில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
நான் பாலவெளியை சேர்ந்தவங்க. எங்கள் ஊரில் இன்றைக்கி மேலமாரியம்மன் தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில்லேருந்து கரகத்து வீதி உலா வந்தது கரகம் சாமி. நான் வந்து அப்போ தீபாரதனை எடுக்கிறதுக்காக சாமிக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் தெருவில் நின்று தீபாரதனை எடுக்க போனேன். இது அவங்க வீட்டில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சாமி அப்படியே ஒரு ஓரமாக எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த பக்கமாகவே ரோட்டுக்கு பக்கத்தில் அந்தாண்ட கொண்டு போனாங்க. நான் போய் ஏன் தீபாரதனை எடுக்காத எங்கள் வீட்டில் ஏன் போகிறீங்க, நான் எங்கள் வீட்டில் தீபாரதனை எடுங்கன்னு கேட்டதுக்கு உங்கள் வீட்டிலலாம் எடுக்க முடியாது, உங்களை நாங்கள் ஊரை விட்டு நாங்கள் ஒதுக்கி வச்சுருக்கோம், தீபாரதனை எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நான் உடனே சூடத்தை கொளுத்தி சாமிகிட்ட கொண்டு போய் காமிக்க போனேன். அப்போ அந்த பழனிங்கிறவர் சாமியை கரகத்தை வந்து நேராக நின்று மறைச்சிட்டு நீ எட்டை போடிங்க கொண்டாடி தாம்பாளத்தைன்னு பிடுங்கி தாம்பாளத்தை தூக்கி எட்ட எறிஞ்சாரு. ராம்குமாருங்கிற பையன் அந்த கையை வந்து அப்படியே முறுக்கி இழுத்து என்ன வந்து அந்த உள்ள போடி எட்டை தீபாரதனை எடுக்க முடியாது, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கிட்டோம் உடனே ஒரு பழனி என்ன பண்ணிட்டாரு, அப்படியே என்னை நெஞ்சில கையை வச்சு இப்படி மல்லாக்க தள்ளி விட்டுட்டாரு. நான் கீழே விழுந்ததும் எனக்கு அப்படியே ஃபிட்ஸு மாரி வெடி இது செய்ய ஆரம்பிச்சதும் வாயிலேருந்து ரத்தம் வந்துட்டு. எங்கள் பசங்க பொண்ணு எல்லாம் கத்திட்டு அங்கே ஒரே சத்தம் போட்டதும், இங்கே நிறுத்தாதீங்க சாமியை, சீக்கிரம் போங்க, அவன் எப்படியாவது போறாங்க போராட்டம்னு சொல்லிட்டு சாமியை எடுத்துட்டு போயிட்டாங்க. விட்டுன்னு என்னை யாருமே என்னன்னே வந்து பார்க்கல. அப்புறம் எங்கள் எதிர்த்த வீட்டுல தம்பி பையன் வந்து என்னை தூக்கி தண்ணி கொடுத்தா அங்கே இருந்தவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் ஓடியாந்து இதை தூக்கி தண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு ஃபிட்ஸ் வந்தது நூற்றி எட்டுக்கு சொல்லி நாங்கள் ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகிருக்கோம். இப்போ எனக்கு இந்த கையெல்லாம் ரொம்ப வீங்கி அந்த கையை பிடிச்சி முறுக்குனதால எனக்கு கையை
என் என்ன பிரச்சனையால?
அது வந்து எங்கள் வீட்டு என் இடத்துல வந்து கோயிலுக்கு மண் எடுத்தாங்க. எங்கள் தெருவுலேயே ஒரு சாமி க கன்னிகா பரமேஸ்வரி சாமி இருக்கு. அதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கம் வீடு நான் கட்டியிருக்கேன். அந்த செவுத்து ஓரமாக வந்து ஒரு பதிமூணு அடி ஆழம், ஒரு நூறு அடி நீட்டுக்கு மண் எடுத்துட்டாங்க. அதை போய் நான் ஏன் மண் இது மாதிரி என்னை கேட்காத இந்த கோயில் இடத்துல மண் எடுக்கிறீங்க, இந்த செவுரு சாஞ்சிடாதான்னு கேட்டேன். ஒன்னெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு அப்பயே சண்டை போட்டாங்க. அப்புறம் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் எல்லாரும் சமாதானமாக எழுதி வாங்கி ஊருக்காக விட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னதும் நான் சரி பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த குழி என்ன துட்டு கூட கொடுக்கல. துட்டுதாரன்னு பேசி முடிச்சிருந்தாங்க ஊர்ல. துட்டுலாம் கொடுக்கல, எதுவுமே செய்யல. அந்த இதை வந்து மோட்டிவா வச்சுக்கிட்டு இப்ப இந்த சாமிக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து வந்து ராமு, பழனி, சபாநாயகம், கணேஷ்குமார் மூ மூணு நாலு பேரும் வந்து என்ன கணேஷ்குமார் வந்து பின்னாலே அந்த கொடையை அப்படியே பிடிச்சி இழுத்து பின்னாடி வரைக்கும் இழுத்துட்டு போறான்.
மண் எடுத்தது அவங்க இடத்துல எடுத்தாங்களா?
அவங்க இடம், ஆனா எங்க எங்க இடமும் அந்த இடமும் ஒன்னா ஒட்டுனது. எங்க செவுரு வந்து அவங்க எடுத்த மண் வந்து செவுரு சாஞ்சிருக்கு கீழே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.